லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஐந்தை வாசிக்கும்போது வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவருடைய மனதை அவர் திறந்து அவர்களை நோக்கி. வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ள மனது திறக்கப்படணும். இந்த மனதை பிசாசு முக்காடு போட்டு மூடிடுவான். வேதத்தை வாசித்தா விளங்காது. வேதத்தை வாசித்தா மெதுவாக ஆண்டவருடைய ஆவியானவர் ரோடு சேர்ந்து வாசிக்கிறதற்கு நேரமில்லை அநேகருக்கு. இந்த வேதத்தை வாசிக்க நேரம் கொடுக்கலைன்னா, நேரம் எடுக்கலைன்னா, ஆவியானவரோடு உட்கார்ந்துருக்கலைன்னா, இதெல்லாம் வாசித்தேனுங்கிற எண்ணம் அவ்வளோதான் இருக்குமே தவிர ஆண்டவரை காண முடியாது. ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது என்ன சொல்லுது? நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமைக்கு மேலே மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை கண்ணாடி. அந்த கண்ணாடியை பார்க்கும்போது அவருடைய சாயலை நம்ம அங்கே பார்க்குறோம். அந்த சாயலை ஆவியானவர் நமக்கு காண்பிப்பார். அந்த மகிமையை நம்ம பார்ப்போம். அந்த மகிமையை பார்க்கும்போது அந்த மகிமைக்கு மேலே மகிமை அடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஆனால் பழைய ஏற்பாடு வாசிக்கும்போது அந்த மக்களுக்கு முக்காடு இருந்ததுனால அவங்க புரிய முடியாமல் இருந்தாங்க. ஆனால் மனம் திரும்புதல் வரும்போது முக்காடு நீக்கப்படுது. ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று பதினேழாம் வசனம் சொல்லுது. அப்போ ஆவியானவரை கொண்டு ஒரு விடுதலை இருந்தால் கர்த்தருடைய வசனங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். அந்த கர்த்தருடைய வசனம்தான் வாழ்க்கையில் எழுப்புதலையும் மறுரூபத்தையும் கொண்டு வரும். ஆகினால் இந்த நாட்களில் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு மறுரூபத்தை கொண்டு வரணும். முதலாவது உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பார்க்கும் கண்கள் தேவை. ரெண்டாவது, வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சங்கீதக்காரன் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தை எழுதுகிறார். வேதத்தில் ஏராளமான அதிசயங்கள் இருக்கிறது. அதை பார்க்கிறதுக்கு நம்முடைய கண்கள் திறக்கப்படணும். வேத பாரகர் பரிசேயர்கள் எல்லாம் வேதம் வச்சிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆண்டவருடைய மெய்யான வெளிப்பாடு இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் ஆண்டவருடைய வெளிப்பாடை பெற முடியாமலும் போனார்கள். அந்த ஆண்டவரை அறியாமலே சிலுவையில் அறைந்தார்கள். அந்த தெய்வத்தை அவர்கள் காண முடியவில்லை. இயேசு யார் என்று அவர்களால் புரிய முடியவில்லை.
அவரை சிலுவையில் அறைந்தார்கள். வேதம் வைத்தவர்கள், வேதத்தை படித்தவர்கள் தான். ஆனால் அவங்க கண்கள் திறக்கப்படாமலே அறியாமலேயே அவரை சிலுவையில் அறைந்து கொன்னுட்டாங்க. இப்படித்தான் அநேகம் பேர் வேதத்தை வச்சிருந்தாலும் வேதத்துக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஆண்டவரை அறியாமலே போய்விடுகிறதுனாலே எழுப்புதலை காண முடியவில்லை. எழுப்புதல் வரணும்னா ஆண்டவர் நம்முடைய மனதை திறந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் பார்க்க வேண்டும்.